அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காலையினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் அமெரிக்கா தலைமையிலான படையை நிறுத்துவது தொடர்பான சர்வதேச படைகளை நிறுத்தும் திட்டத்திற்கு ஹமாஸ் இயக்கம் முழுமையான எதிர்ப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். இது காசாவில் மிகப்பெரிய ஒரு சிக்கலாக மாறியிருக்கின்றது. ஈரான், இஸ்ரேல், அமெரிக்கா மேற்கத்திய நாடுகளுக்கு ஒரே நேரத்தில் மிகப்பெரிய அளவிலான எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். சிரியாவில் இஸ்ரேலிய ஆதரவு படைகள் மீது மீண்டும் தாக்குதல்கள் ஆரம்பித்திருக்கின்றன. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பை சிரிய அதிபர் ஜொலானி சந்தித்த பின்னர் சிரியாவுக்குள் இருக்கும் ஆயுத குழுக்கள் மிகப்பெரிய அளவில் இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதல்களை தொடங்கியிருக்கின்றார்கள். இந்த நிலையில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்ற மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காசாவில் தொடர்ச்சியாக கனமழை பெய்து வரும் சூழ்நிலையில் ஏற்கனவே நாங்கள் சொல்லியிருந்தோம், வீடுகள், கட்டடங்கள், குடியிருப்புகள் அனைத்தும் அழிக்கப்பட்ட சூழ்நிலையில் தற்காலிக கூடாரங்களில் தங்கியிருக்கும் மக்கள் கனமழையினால் மிகப்பெரிய ஆபத்துக்களை தற்போது சந்தித்திருக்கின்றார்கள். வெள்ள நீரில் பல அவர்களுடைய கூடாரங்கள் மூழ்கும் நிலை ஏற்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் காசாவில் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களை சரியான முறையில் தங்க வைப்பதற்கு குறைந்தபட்சம் நான்கு லட்சம் தற்காலிக கூடாரங்கள் தேவை என்று ஐக்கிய நாடுகள் சபை தெரிவித்திருக்கின்றது. ஆனால் தற்காலிக கூடாரங்களையும் தற்காலிக மொபைல் கோம் என்று சொல்லக்கூடிய வீடுகளையும் கூட உள்ளே செல்ல அனுமதிப்பதில் இஸ்ரேல் மிகப்பெரிய அளவில் தடைகளை விதித்து வருவதால் இந்த மழை காலத்தில் அந்த மக்கள் மிகப்பெரிய சிக்கலை எதிர்நோக்க இருக்கின்றார்கள் என்ற விடயத்தை தற்போது காசா சுகாதார அமைச்சகமும் ஐக்கிய நாடுகள் சபையும் மீண்டும் வலியுறுத்தி இருக்கின்றார்கள். எனவே இந்த மழை காலத்திலாவது அந்த மக்களுக்கு தேவையான தற்காலிக வீடுகளை இஸ்ரேல் அனுமதிக்க வேண்டும் என்ற கோரிக்கைகள் காசாவினுடைய ஊடக அலுவலகத்தினால் மீண்டும் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. அடுத்து அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பினுடைய இருபது அம்ச காசா திட்டத்தின் மீது ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு கவுன்சிலின் அங்கீகாரத்தை பெறுவதற்கான வரைவு தீர்மானத்தை அமெரிக்கா சமர்ப்பித்திருக்கின்றார்கள். இன்னும் சில மணி நேரத்தில் அந்த வரைவு தீர்மானம் வாக்கெடுப்புக்காக ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் வர இருக்கின்றது. அந்த தீர்மானத்தில் இருக்கக்கூடிய பல்வேறுபட்ட குறைபாடுகள் தொடர்பாக நேற்று முன்தினம் வெளியிட்ட காணொலியில் விரிவாக பேசியிருந்தோம். அதிலும் குறிப்பாக ரஷ்யாவை நேரடியாக இந்த வரைவு திட்டம் முழுக்க முழுக்க இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருப்பதாகவும் பாலஸ்தீனர்களுடைய உரிமைகளை நிலைநாட்டுவதில் தவறு இருப்பதாகவும் ஒரு குற்றச்சாட்டை ரஷ்ய அதிபர் புடின் மேற்கொண்டிருந்தார். அது மட்டுமல்ல, ரஷ்யா நேரடியாக தாங்களும் ஒரு வரைவு திட்டத்தை ஐக்கிய நாடுகள் சபையில் இதற்கு எதிராக முன்வைத்திருந்தார்கள். இந்த சூழ்நிலையில் தற்போது இந்த இருபது அம்ச திட்டத்தில் சொல்லப்பட்ட ஒரு முக்கியமான விடயம் சர்வதேச படையை காசாவில் நிறுத்துவது தொடர்பிலானது.
காசாவில் ஒரு நிலையான அதிகாரம் அமைக்கப்படாமல், பாலஸ்தீனர்களுக்கான தனிநாட்டு கோரிக்கை அங்கீகரிக்கப்படாமல், பாலஸ்தீன ராஜ்யம், அதாவது பாலஸ்தீனம் ஒரு மாநில அந்தஸ்துடைய ஒரு தேசமாக கூட அங்கீகரிக்கப்படாமல் சர்வதேச படையை நிறுத்துவது இந்த பாலஸ்தீன கனவை நீர்த்து போக செய்யும் என்பதை நாம் பல தடவை வலியுறுத்தி இருந்தோம். அதிலும் குறிப்பாக இந்த சர்வதேச படையில் ஆரம்பத்தில் துருக்கி இருப்பதாக சொல்லப்பட்டது. ஆனால் பின்னர் துருக்கி படைகள் அங்கே உள்ளே வர மாட்டார்கள் என்று கூறப்பட்டது. இஸ்ரேல் அமெரிக்காவினுடைய படைகள் காசா படையில் இடம்பெற மாட்டார்கள் என சொன்னார்கள். ஆனால் இறுதியில் அதே அமெரிக்க படைகளை சேர்ந்த பத்தாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் இந்த காசா சர்வதேச படையில் இருப்பார்கள் என்றும், அமெரிக்கா தலைமையில் தான் இந்த காசா சர்வதேச படை செயற்படும் என்ற ஒரு திட்டமும் மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியிருந்தது. ஏனெனில் இஸ்ரேல் படைகள் அங்கு வராவிட்டாலும் கூட அமெரிக்கா வந்தால் இஸ்ரேல் வந்ததைப் போலதான். ஏனெனில் இஸ்ரேல் தான் அமெரிக்கா, அமெரிக்கா தான் இஸ்ரேல், அவர்களுக்கிடையில் மாற்று இல்லை. அதிலும் இந்த நெதன்யாகு இஸ்ரேல் பிரதமராகவும் ட்ரம்ப் அமெரிக்க ஜனாதிபதியாக இருக்கின்ற சூழ்நிலையில் அவர்களுக்கிடையில் என்றுமில்லாத ஒரு நெருக்கம், பாலஸ்தீனர்களை இனப்படுகொலை செய்வதில் மிகப்பெரிய ஒத்த கருத்து காணப்படுகின்றது. இந்த சூழ்நிலையில் தான் அமெரிக்க படைகள் காசாவுக்குள் வருவது காசா மக்களுக்கு, காசா போராளிகளுக்கு வைத்து கொள்ளப்படும் அவர்களுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு ஆப்பு என்று சொல்லியிருந்தோம். இன்று ஹமாஸ் இயக்கம் சொல்லிவிட்டார்கள், சர்வதேச படைகள் இங்கு வருவதற்குரிய தேவை கிடையாது. முதலில் ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் நீங்கள் தீர்மானத்தை நிறைவேற்றுவதற்கு முன்பு இங்கு ஒரு ஸ்திரத்தன்மையை ஏற்படுத்துங்கள். பாலஸ்தீனத்தை ஆள்வதை பாலஸ்தீனர்களே தீர்மானிக்க வேண்டும். பாலஸ்தீனத்தை குடியுரிமையாக கொண்ட, அதாவது பாலஸ்தீனத்தில் பிறந்த யார் அதை ஆட்சி செய்தாலும் அந்த ஆட்சி உறுதிப்படுத்தப்பட்டாலும் நாங்கள் எங்கள் ஆயுதங்களை கைவிட்டு அவர்களுக்கு ஆதரவை வழங்குவோம். அதனுடைய கருத்து இங்கே அமெரிக்காவோ அல்லது சவுதி அரேபியாவோ வந்து நீங்கள் ஆட்சி செய்ய வேண்டாம். பாலஸ்தீன மக்கள், இதுக்குள்ளேயே பல இயக்கங்கள் இருக்கின்றன, சிவில் சமூக குழுக்கள் இருக்கின்றன. எல்லாரும் பாலஸ்தீனத்திற்குள் ஒரு திறந்த தேர்தலை வையுங்கள். பாலஸ்தீனத்தை பாலஸ்தீன மக்களே ஆளக்கூடிய ஒரு அதிகார அமைப்பு தான் இங்கு ஆட்சி செய்ய வேண்டும். சர்வதேச படை கொண்டு வரப்படுவது இந்த கனவுகளை நீர்த்து போக செய்து காசாவில் ஒரு மேலாதிக்க படை அமைப்பிடம் ஒப்படைத்து பாலஸ்தீனர்கள் சரணடைவதற்கு ஒப்பானது. வெளிநாட்டு பாதுகாவலரை திணிப்பதாக நீங்கள் பாலஸ்தீனத்தை கபலீகரம் செய்ய முயற்சிக்க வேண்டாம் என்று ஹமாஸ் திட்டவட்டமாக தெரிவித்துவிட்டது. ஹமாஸ் இயக்கம் மட்டுமல்ல, ஹமாசுடன் இணைந்து பாலஸ்தீனத்தில் போராடக்கூடிய போராளி இயக்கங்கள், இஸ்லாமிக் ஜிகாத்தாக இருக்கலாம், முஜாஹிதீன் படைகளாக இருக்கலாம், அல்-அக்ஷா படைகளாக இருக்கலாம், அனைத்தும் தெரிவித்து விட்டார்கள். குறிப்பாக காசாவை நிராயுத பாணியாக்குவதையோ அல்லது காசாவில் ஆக்கிரமிப்பு தொடரும் போது ஆயுத குழுக்களின் ஆயுதங்களை களைவதோ தற்கொலைக்கு சமனான ஒரு விடயம் என்பதை அவர்கள் மீண்டும் வலியுறுத்தி இருக்கின்றார்கள். இது முன்னரே எதிர்பார்க்கப்பட்ட விடயம். அதிலும் குறிப்பாக காசாவில் இந்த போர் நிறுத்தம் ஆரம்பிக்கப்பட்டு இருநூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட பாலஸ்தீனர்களை இஸ்ரேல் கொன்று குவித்திருப்பதால் இந்த சமாதான காலத்தில் இஸ்ரேல் மீதான நம்பிக்கை முற்றுமுழுதாக இழக்கப்பட்டிருக்கின்றது. போர் நிறுத்த ஒப்பந்த காலத்திலேயே இவ்வளவு மீறல்களை செய்யக்கூடிய இஸ்ரேல் போர் நிறுத்தம் முடிவடைந்த பின்னர் என்ன விடயங்களை எல்லாம் செய்வார்கள் என்பதுதான் பலருக்கு ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. இந்த சூழ்நிலையில்தான் ஹமாஸ் மற்றும் இதர இயக்கங்கள் ஆயுதங்களை ஒப்படைக்க முடியாது என்பதையும் தற்போது தெரிவித்திருக்கின்றார்கள். அடுத்து ஈரான் இஸ்ரேல் இடையிலான போர் எந்த நேரத்திலும் வெடிக்கலாம் என்ற ஒரு அச்சம் ஏற்பட்டிருக்கின்றது. நேற்று முன்தினம் இஸ்ரேலினுடைய பிரதமர் நெதன்யாகு ஒரு ஹீப்ரு மொழி ஊடகங்களுக்கு செய்தியாளர் சந்திப்பை நடத்தும் பொழுது ஈரான் மீண்டும் அணு ஆயுத தளங்களை வேகமாக கட்டி வருகின்றார்கள் என்பதை எமது உளவுத்துறை கண்டறிந்திருக்கின்றார்கள். அதிலும் குறிப்பாக முன்பை விட வேகமாக, முன்பை விட அதிக அளவிலான யுரேனியம் செறிவூட்டலை மேற்கொள்ளத்தக்க வகையில் இந்த அணு ஆயுத நிலையங்கள் கட்டப்பட்டு வருகின்றன. இவற்றை விரைவில் நாங்கள் முடித்து வைப்போம் என்ற ஒரு செய்தியை வெளியிட்டிருந்தார். இதனுடைய கருத்து, நாங்கள் மீண்டும் ஈரான் மீது ஒரு தாக்குதலை நடத்தப் போகின்றோம், விமானப்படை தாக்குதலை முன்பு நடத்ததைப் போல செய்யப்போகின்றோம் என்பதை இஸ்ரேல் தெரிவித்திருக்கும் சூழ்நிலையில் இன்று ஈரானினுடைய உச்ச தலைவர் அயதுல்லா அல் ஹமேனி ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். இம்முறை ஈரான் மீது இஸ்ரேலோ இஸ்ரேலின் கூட்டாளிகளோ மேற்குலக நாடுகளோ அமெரிக்காவோ தாக்கினால் இஸ்ரேல் இதுவரை இல்லாத பேரழிவை சந்திக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. கடந்த மோதலின் போது நூற்றி எண்பதுக்கு மேற்பட்ட தாட் இடைமறிப்பான்களை ஏவிய போதும் எங்களுடைய ஏவுகணைகள் பல இடங்களை தாக்கி இஸ்ரேல் தரைமட்டமாக்கி இருக்கின்றன. ஆனால் இம்முறை நீங்கள் நூற்றுக்கணக்கில் ஏவுகணைகள் கடந்த முறை போல இஸ்ரேலை நோக்கி வரும் என்று எதிர்பார்க்க வேண்டாம். மழை போல, ஒரு சூறாவளியைப் போல ஏவுகணைகள் இஸ்ரேலை தாக்கும் என்பதை ஈரான் வெளிப்படையாக தெரிவித்திருக்கின்றார்கள். ஏற்கனவே வாஸ்டில் Wall Street Journal, Washington Times போன்ற பத்திரிகைகள் இம்முறை ஈரான் கடந்த முறையைப் போலல்லாமல் ஆயிரக்கணக்கான ஏவுகணைகளை ஒரே நேரத்தில் இஸ்ரேலை நோக்கி ஏவப்போகின்றார்கள் என்பதை மீண்டும் மீண்டும் வலியுறுத்தியிருந்த சூழ்நிலையில் தற்போது ஈரானை நேரடியாக குறிப்பிட்டு விட்டார்கள். சூறாவளி போல ஏவுகணைகள் இஸ்ரேலை தாக்கும், எங்கள் மீது ஒரு தாக்குதலை நடத்தினார். அது மட்டுமல்ல, இருபத்தி நான்கு மணி நேரமும் முன்னூற்றி அறுபத்தி ஐந்து நாட்களும் ஈரானின் ஏவுகணை தயாரிப்பு நிலையங்கள் உயிர்ப்புடன் இருப்பதாகவும் தொடர்ச்சியாக ஏவுகணைகளை உற்பத்தி செய்து ஈரான் ஆயுத களஞ்சியத்தில் குவித்து வருகின்றார்கள் என்ற செய்தியும் தற்போது வெளியாக இருக்கின்றன. இது முழுக்க முழுக்க ஈரான் இம்முறை இஸ்ரேல் ஒரு தாக்குதலை நடத்தினால் அல்லது இஸ்ரேலும் அமெரிக்காவும் இணைந்து நடத்தினாலும் கூட மிகப்பெரிய அளவில் பதிலடி கொடுப்பதற்கு தயாராகிவிட்டார்கள் என்பதை திட்ட தெளிவாக காட்டுகின்றது. அதிலும் ஈரானின் புரட்சிகர காவலர் படையின் தளபதி இம்முறை குறிப்பிடுகின்றார், கடந்த முறை சில கட்டுப்பாடுகளை கடைபிடித்திருந்தோம், ஆனால் இம்முறை இஸ்ரேல் தாக்கினால் எந்த கட்டுப்பாடுகளும் கிடையாது, இறுதி வரை எங்களுடைய தாக்குதல் நடைபெறும், இஸ்ரேல் என்ற தேசம் எழுந்து நிற்க முடியாத அளவுக்கு தாக்குவோம் என்பதை புரட்சிகர காவலர் படையினுடைய தளபதி மீண்டும் தெரிவித்திருக்கின்றார். இறுதியாக சிரியாவின் சுவேடா மாகாணத்தில் இஸ்ரேல் ஆதரவு பெற்ற ட்ரூஸ் பிரிவுகள் மீது மீண்டும் அங்கிருக்கும் இயக்கங்கள் தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். சிரிய அரசாங்க படைகளுக்கும் அவர்களுக்கும் இடையே கூட சில இடங்களில் மோதல்கள் வெடித்திருக்கின்றன. இது பிராந்தியத்தில் மீண்டும் ஒரு மிகப்பெரிய பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. அதாவது அல் ஜுலானி அமெரிக்காவில் டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் பென்டகன் அதிகாரிகள் அமெரிக்காவினுடைய தளபதிகளை சந்தித்த விடயமானது சிறிய ஊடகங்களில் எதிர்மறையாக பேசப்படுகின்றது. ஏனெனில் இஸ்ரேலிய படுகொலைகளுக்கு முழு உடந்தையாக செயற்படுவது அமெரிக்கா என்பதை யாவரும் அறிந்திருக்கின்றார்கள். அதேபோல சிரியாவில், லெபனானில், ஈராக்கில், இந்த மத்திய கிழக்கிலெல்லாம் தன்னுடைய சுய லாபத்திற்காக அமெரிக்கா மிகப்பெரிய அளவிலாக மத்திய கிழக்கை துண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். மிகப்பெரிய மோதல்களை ஏற்படுத்தி மத்திய கிழக்கு முழுவதும் இருக்கக்கூடிய இஸ்லாமிய மக்களை உயிரிழக்க வைக்கின்றார்கள் என்ற விடயம் தற்போது சமூக ஊடகங்களை பார்க்கக்கூடிய அனைவர் மட்டத்திலும் பரவி இருக்கிறது. இந்த நிலையில்தான் அல் ஜுலானி அமெரிக்க அதிபர் ட்ரம்பினுடைய காலடியில் மண்டியிட்டு விட்டார், அமெரிக்காவுக்கு சிரியாவை எழுதி கொடுத்து விட்டார் என சிரியாவில் இருக்கக்கூடிய ஊடகங்கள், சிரியாவில் இருக்கக்கூடிய சமூக வலைத்தளங்கள், ஏன் சிரியாவில் இதுவரை அல் ஜுலானி ஆட்சிக்கு ஆதரவாக பேசிய ஆய்வாளர்கள் கூட பேசுவதற்கு எழுதுவதற்கு ஆரம்பித்து விட்டார்கள். அல் ஜுலானி ஐஎஸ்ஐஎஸ் அல் கைடாவை உருவாக்கியது அமெரிக்கா தான் என்ற சந்தேகத்தை அங்கு நடந்த சம்பவங்கள் உறுதிப்படுத்தி இருக்கின்றன என்றும் அவர்கள் தெரிவித்திருக்கும் பின்னணியில் தற்போது இஸ்ரேல் ஆதரவு பெற்ற ட்ரூஸ் மக்கள் மீது, படைப்பிரிவுகள் மீது கடந்த மூன்று தினங்களுக்கு முன்பாக தாக்குதல் நடைபெற்ற சூழ்நிலையில் மீண்டும் சிரியாவில் இருக்கும் ஒரு இயக்கம் ட்ரூஸ் படைப்பிரிவுகளை இருக்கக்கூடிய ஸ்வைடா மாகாணத்தில் தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். எனவே இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு ஆதரவான போக்கை அல் ஜுலானி எடுக்கும் பொழுது நாங்கள் இதற்கு தயாராக இல்லை, அதாவது இஸ்ரேலை அமெரிக்காவை ஆதரிப்பதற்கு நாங்கள் ஒருபோதும் இணங்க மாட்டோம் என்பதை காட்டுவதைப் போல சிரியாவுக்குள் இருக்கக்கூடிய இயக்கங்களை இஸ்ரேலிய ஆதரவு பெற்ற படைகள் மீதான தாக்குதல் பார்க்கப்படுகின்றது. எனவே ஒருபுறம் அமெரிக்கா இஸ்ரேலுக்கு ஆதரவான அல் ஜுலானியின் நிலைப்பாடு, மறுபுறத்தில் அவருடைய அரசியல் வாழ்க்கைக்கும் முற்றுப்புள்ளி ஏற்படுத்துமா என்று சொல்லும் அளவுக்கு எதிர்ப்புகள் அங்கு வேகமாக ஆரம்பித்திருக்கின்றன, மிக பெரிய அளவில் பேசப்படுகின்றன. எனவே சிரியாவை மொசாட்டிடமும் சிஐஏயிடமும் எழுதி கொடுக்கும் அல் ஜுலானிக்கு அங்கிருந்தே எதிர்ப்புகள் முற்றுப்புள்ளி ஏற்படுத்துமா என்பதுதான் அடுத்த கேள்வி. அடுத்து சீனாவினுடைய போர்க்கப்பல்கள் நேற்றைய தினம் ஜப்பானின் பிராந்திய கடல் எல்லைக்குள் ஒரு போருக்கு செல்வதைப் போல உள்ளே நுழைந்து சென்காவ் தீவுகளுக்கு அருகில் சென்றிருப்பது பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தி இருக்கின்றன. பீரங்கிகள் மன்னிக்கணும், ஏவுகணைகள் தாங்கிய போர்க்கப்பல்கள் சென்காகு தீவுகளுக்கு அருகில் சென்றமையே டோக்கியோ சீனாவின் நடவடிக்கைகள் ஆத்திரமூட்டும் மற்றும் எல்லை மீறிய செயற்பாடு என்றும் இது கிழக்கு சீன கடற்பகுதியில் பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியிருப்பதாகவும் தெரிவித்திருக்கின்றார்கள்.
ஏற்கனவே தென்கொரியா, ஜப்பான், அமெரிக்கா போன்ற நாடுகள் அடுத்து வரும் வாரங்களில் மிகப்பெரிய இராணுவ ஒத்திகையை நடத்த இருப்பதாக அறிவித்து சில நாட்களில் சீனா ஜப்பானுக்கு சொந்தமான சென்காகு தீவுகளுக்கு அருகே சென்று தன்னுடைய போர்க்கப்பல்களில் ஊடுருவியுள்ளமை மிகப்பெரிய பதற்றத்தை அந்த பிராந்தியத்தில் மீண்டும் ஏற்படுத்தி இருக்கின்றது. இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்திகளாக, நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தினந்தோறும் உலகெங்கு நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.